எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லோரும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருங்க, நிறைவாக இருங்க. ஏற்கனவே போட்ட மாணிக்கம் மற்றும் முத்து பற்றி பார்த்தீங்களா? இன்றைக்கி அடுத்த ரத்தினமான புஷ்பராகம் பற்றி பார்ப்போமா? புஷ்பராகம் இதுவும் நவரத்ன கல்ல ஒன்று தான். இந்த புஷ்பராகம் எதை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, இது குருவை குறிக்கக்கூடிய ஒரு ரத்தினக்கல். இந்த கல் வந்து என்ன விதமான ஒளியை வெளியேற்றும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, ஒரு மாதிரி நீல நிற ஒளியை இது வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். வியாழன் என்னும் குருவினுடைய கதிர்களை அந்த இது வந்து தனக்குள் இழுத்து கொண்டு அதனுடைய நிலையை சமன்படுத்தக்கூடியது. அதாவது குருவால் நன்மையோ தீமையோ இருக்கும் ஒரு ஜாதகருக்கு. எல்லாருக்குமே வந்து குரு நன்மையை செய்வார்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே குரு தீமையை செய்வார்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ரெண்டு நிலைகளையும் சரிசமமாக சமன்படுத்தக்கூடிய தன்மை இந்த புஷ்பராக கல்லுக்கு உண்டு. இந்த புஷ்பராக கல் என்னென்ன செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, உடம்புல இருக்கிற கொழுப்பு, கொழுப்புனால் வரக்கூடிய சக்தியை கண்ட்ரோல் பண்ணுது. இன்னொன்று ஈரல், அதாவது லிவர் லிவர் அப்புறம் தசைகளில் வந்து இன்றைக்கி வளர்சிதை மாற்றம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை சரி பண்ணக்கூடிய தன்மையும் இந்த புஷ்பராக கல்லுக்கு உண்டு. இந்த கொழுப்பு கொழுப்பு ஈரல், தசை வளர்ச்சி இதுக்கெல்லாம் காரகர் குரு அப்படிங்கிறதுனால இவற்றை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த புஷ்பராக கல்லுக்கு உண்டு. இந்த புஷ்பராக கல்லை அணிவதனால் என்னென்ன நம்ம பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, அடிக்கடி மயக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறவங்க, அப்புறம் தோல் நோய், அப்புறம் வந்து தொந்தியும் தொப்பையுமா இருப்பாங்க பார்த்தீங்களா அது, அப்புறம் எக்ஸிமா, எக்ஸிமான்னு சொல்லி இந்த காலில் ஏதாவது படர் தாமரை மாதிரி அப்படியே பறந்துக்கிட்டே போகும், இல்லை சொரிஞ்சு சொரிஞ்சு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா அந்த நோய், அப்புறம் ராஜபிளவை, இந்த நோய்களை பூராத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அல்லது வராமல் தடுக்கக்கூடிய தன்மை, வந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த புஷ்பராக கல்லுக்கு உண்டு. இந்த புஷ்பராக கல் வந்து கருப்பு முதல் லேசான மஞ்சள் நிறம் வரைக்கும் கிடைக்கிது. பொதுவாக வந்து புஷ்பராகக்கல் வெள்ளை நிறத்துலேயும் இருக்கும். இது வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும்போது அதற்கு பெயர் வந்து கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லப்படுது. புஷ்பராகக்கல் மஞ்சள் நிறத்தில் இருக்கும்போது கனக புஷ்பராகம் அப்படிங்கிற பெயருடனும், இதுவே நீல நிறத்தில் இருக்கும்போதும் நீலமணி அப்படின்னும் அழைக்கப்படுது. வைரத்தை விட கொஞ்சம் ஒளி குறைந்தது இந்த புஷ்பராகம். புஷ்பராகம் அதாவது வைரம் வந்து ரொம்ப பள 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 பளன்னு இருக்கும், அதை விட கொஞ்சம் பளபளப்பு தன்மை கொஞ்சம் குறைந்தது இந்த புஷ்பராகக்கல். இந்த புஷ்பராகக்கல் ஒருவரை வந்து அன்போடு இருக்கக்கூடியவராக, ஆன்மீக நாட்டமுடையவராக, ஆன்மீகம் நாட்டம்னா அதுக்காக ஒரு மத போதகராக போகணும்னு அவசியம் இல்லை, இறை வழிபாட்டில் ரொம்ப நாட்டம் உள்ளவர்களாக, எல்லோர்கிட்டையும் ஒரு சகோதரனை போல் பழ பழகக்கூடிய நல்ல தன்மையை உள்ளவர்களாக, இப்படி வந்து பலவிதமான நன்மைகளை ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த புஷ்பராகத்துக்கு உண்டு. இது வந்து மகப்பேறு காலத்துலேயும் ஒரு குழ ஒரு பெ குழந்தைய உண்டாயிருக்க ஒரு பொண்ணு அப்படின்னம்னா அந்த வயிற்றுல பிள்ளைய வச்சுருக்கிற காலத்துலேயும் அவளுடைய பிரசவ காலத்துலேயும் இந்த கற்கள் அவளுக்கு வந்து ஒரு நல்ல சக்தியை கொடுக்குதுன்னா மிகை கிடையாது. இந்த புஷ்பராகக்கல் வந்து தோஷம் உள்ளவங்களுக்கு தோஷத்தை விலக்கி கொடுக்கும் தன்மையும் இதற்கு உண்டு. பொதுவாக வந்து இது திருமண தடை உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு திருமணத்தை திருமணத்திற்கு உண்டான தடைகளை நீக்கக்கூடிய தன்மையும் அந்த புஷ்பராக கல்லுக்கு உண்டு. மஞ்சள் காமாலை போன்ற நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது இந்த புஷ்பராகக்கல். நல்ல ஒரு பெரிய வியாபாரியாகணும், ஒரு பொருளாதார விஷயங்களில் வந்து ஒரு நிறைந்த செல்வத்துடன் வாழணும், நல்ல அற்புதமான பலன் பெற்றவர்களாக இருக்கணும், இப்படிங்கிற தன்மை எல்லாரையும் கொடுத்து ஒரு மனிதனை வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு உசத்தி கூட உயர்த்தி வைக்கக்கூடிய தன்மை இந்த புஷ்பராக கல்லுக்கு உண்டு. அதாவது கல்லுன்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அந்த நவரத்தின கற்கள் என்னென்னா ஒவ்வொருத்தருடைய லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியாக யார் வர்றாங்களோ அவங்களுக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் கல் போடுறது ரொம்ப சிறப்பு. இப்போ அந்த புஷ்பராகம் யாருக்குடைய கல்லாக வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கும் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கும் இந்த புஷ்பராக கல் அதிபதியாக வரும். சப்போஸ் உங்களுக்கு தனுசு ராசியாக இருந்தாலும் மீன ராசியாக இருக்கலாம், அல்லது தனுசு லக்னம் அல்லது மீன லக்னம், இதில் இருக்கிறவங்க வந்து இந்த புஷ்பராக கல்லை அணிவது அவங்களோட வாழ்க்கையில் வந்து பெரிய உயர்ந்த நிலைக்கு அவங்கள ஒசத்தும்.
பணத்தை நல்லா கட்டுக்கட்டாக எண்ணக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு அது கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது அப்படின்னு சொன்னோம்னா அது மிகையான வார்த்தையே கிடையாது, அது உண்மை. இந்த நவரத்ன கல்லும் ஒரு குளிர்ச்சியான தன்மையுடைய கல் தான். இது ஒளி ஊடுருவும் தன்மையுடைய கல்லாக இருக்கும். புஷ்பராகத்தில் வந்து வெள்ளை இருக்குது, அதே போக கொஞ்சம் மஞ்சளாகவும் இருக்கலாம், அதுலேயும் கொஞ்சம் பழுப்பு மஞ்சள், அதாவது கொஞ்சம் டல் கலர் அப்படியும் இருக்கலாம், ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கலாம், அல்லது ஆரஞ்சு கலர் கலந்த ஒரு ஒரு டல் கலர், ஒரு பழுப்பு நிறம், இந்த மாதிரி வர்ணங்கள்லையும் புஷ்பராக கல் கிடைக்குது. இது ஒரு கடினமான ஒளி பொருந்திய அபூர்வமான கல். அதாவது என்ன சாஃப்ட்டு ஸ்டோன் கிடையாது, இது கொஞ்சம் ஸ்ட்ராங், அதனால் வந்து ஈஸியாலாம் இது உடையாது. சில நவரத்ன கற்களில் ஈஸியாக உடையக்கூடிய சாஃப்ட்டு ஸ்டோன்ஸும் இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது ஒரு கடினமான வை அதாவது நவரத்ன கற்கள்லேயே கடினமானது வைரம் தான். வைரத்தை வேறு எதை வச்சும் நம்மளால் அறுக்க முடியாது. அதற்கு அடுத்த நிலை அப்படின்னு சொல்லி கூட நம்ம இந்த புஷ்பராகத்தை சொல்லலாம். புஷ்பராகத்தை எப்போ அணியலாம், எப்படி அணியலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா புஷ்பராக கல்லை ஒரு வியாழக்கிழமைகளில் அணியலாம். இதை தங்கத்துடன் சேர்த்து அணியலாம். இதற்கு மாற்றுக்கல், அதாவது என்கிட்ட புஷ்பராகம் விலை கூட இருக்குது, என்னால் அவ்வளோ தூரத்துக்கு வாங்க முடியாது, அப்போ நான் வேறு என்ன அணியலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா இதற்கு மாற்றுக்கல்லாக கார்னெட் அப்படிங்கிற கல்லையும் நாம் அணியலாம். சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கமெண்டை சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.